இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்கள் ஆணைக்கிணங்க திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றியம் கூவனூர் கிளைக்கழகம் சார்பாக பள்ளிக்கு ஆர்ஓ வாட்டர் மிஷின் பயன்பாட்டுக்கு கொடுக்கப்பட்டது. கழக கொடியேற்றி 1000 பேருக்கு அன்னதானம். மாணவ மாணவர்களுக்கு நோட்டு பேனா சிறப்பு அழைப்பாளர் திருக்கோவிலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எல். வெங்கடேசன் அவர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் எஸ். எஸ். கருணாகரன் அவர்கள் வழங்கினார்கள். நிகழ்ச்சி தலைமை திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ரா. காமராஜ். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் வரவேற்பு கிளை செயலாளர்கள் ஐயனார் தர்மர் முன்னிலை, முன்னாள் பகுதி செயலாளர் பெருமாள், ஒன்றிய வர்த்தக அணி துணைச் செயலாளர் சின்னதுரை, ஊராட்சி கழக செயலாளர் திருநாவுக்கரசு, மாவட்ட கழக துணைச் செயலாளர் we. Thavamani Venkatesan, மாவட்ட மாணவரணி செயலாளர் எம். பன்னீர்செல்வம், ஒன்றிய அவைத் தலைவர் ஜி. நடராஜன், மணலூர்பேட்டை மாவட்ட பிரதிநிதி செந்தில்குமார், ஒன்றிய நிர்வாகிகள் பிரபாகரன், வரதராஜ், விபூஷணன், மாரியப்பன், முருகன், கூவனூர் கிளைக்கழகம் 1 பூமிநாதன், செந்தூரபாண்டி, தங்கராசு, இளவரசன், ஐயப்பன், புருஷோத், வேலு, சேகர், குணசேகர், பாஸ்கரன், ஆனந்தன், ஆறுமுகம், சிவகுமார், சுரேஷ், திருஞானம், ஐயனார், ஞானவேல், மணிகண்டன், முருகன், ரோபோட் சக்திவேல், மகளிரணி பழனியம்மா, பச்சையம்மாள், சங்கீதா, ரேவதி, மகாலட்சுமி, ஜெயந்தி, ஜெயலட்சுமி, சசிகலா, உஷா, விஜயா, பரிமளா, லலிதா, ஜெயமாலா, பாக்கியலட்சுமி, வினோதினி, மகேஸ்வரி, கூவனூர் கிளைக்கழகம் 2 காளிமுத்து, பழனிவேல், சிவராஜ், கோவிந்தன், முருகன், ரமணா, குமார், வீராசாமி, சிங்காரவேல், வினோத், சுரேஷ், வேலு, குப்பன், வீராசாமி, ஆறுமுகம், சந்தியா, உமா, காஞ்சனா, அனிதா, ராஜேஸ்வரி, சுதா மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news 24 சேனலை காண தவறாதீர்கள். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி. ரமேஷ்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழா போன பூமியில, பாழா போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன்? மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்
மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? சோறு போட்ட சூரியனே ஓய்வெடுக்க போயிட்டியா? சேவை செஞ்ச நாயகனே கண் கலங்கி ஆகிட்டியா? ஆலியில கண்டெடுத்த அழகிய அன்பு முத்தே, தமிழக மக்களுக்கு என்னைக்குமே நீங்க சொத்து.
நீங்க செய்யற நன்மையெல்லாம் சொல்லி முடியாது. கேப்டனையா எங்களுக்கு ஆறுதலையாரு.
கருப்பாயிருக்கும் எங்க ஐயா தங்கரத தேரு, மண்ணுக்குள்ள நீங்க மறைஞ்சாலும் மவுசு போகாது, கேப்டன் புகழும் சாகாது. ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன் பாழ போன பூமியில? பாழாமல் சென்றது ஏன் பாழ போன பூமியில? மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ளதான்.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம்.
தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. ஆ, தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. அவர் அளவில்லாத உதவி செய்தார் ஏழை ஜனத்துக்கு. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. இதயமெல்லாம் திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா. ஆ, திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா. நிஜ உலகத்திலே வாழ்ந்து வந்தார் சிறந்த மனிதனா. சேதி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது. சேதி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகரம் ஆட்டம் கண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகரம் ஆட்டம் கண்டது. இதயமெல்லாம் ஆண்டவனோ உன் புகழை கேள்விப்பட்டானே. ஆ, ஆண்டவனோ உன் புகழை கேள்விப்பட்டானே. பொறமையாலே உன் உயிரை பறித்து விட்டானே. அவரை போல தமிழ்நாட்டில் இல்ல ஒருத்தரும். கேப்டனை போல் தமிழ்நாட்டில் இல்லை ஒருத்தரும். இன்று பாதியிலே முடிஞ்சு போச்சு கேப்டன் சரித்திரம். இன்று பாதியிலே முடிஞ்சு போச்சு கேப்டன் சரித்திரம். இதயமெல்லாம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே.
கூட திருக்கோயிலூர் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து தலைவர் கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை சிறப்பிக்கின்ற விதமாக இன்றைக்கு திருக்கோயிலூர் மேற்கு ஒன்றியம் கூவனூர் கிளை கழகத்தின் சார்பில் இந்த ஊரிலே இருக்கிற பள்ளி மாணவர்களுக்காக RO machine, குடிநீர் சுத்திகரிப்பு மிஷின் வழங்குகின்ற நிகழ்ச்சியும், இந்த ஊரிலே இருக்கின்ற பொதுமக்களுக்கு இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்னுடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட வேண்டும் என்று தலைவர் அவர்கள் ஆணையிட்டதின் பேரில் இந்த ஊரிலே இருக்கிற ஊர் பொதுமக்களுக்கும் ஏழை எளியோருக்கும் அன்னதானம் வழங்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடியினை ஏற்றி இனிப்பு வழங்கி வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற திருக்கோயிலூர் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் காமராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இந்த கூவனூர் கிராமத்திலே சிறப்பான ஏற்பாடு செய்த கிளைக்கழக செயலாளர் ஐயனார் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருந்து சென்னையிலே இருந்தாலும் தேமுதிகவிற்காக நான் உழைக்க தயாராக இருக்கிறேன், என்றைக்கும் இந்த கிளைக்கழகம் வலுவாக இருக்கும், தேமுதிகவுடைய கோட்டையாக இருக்கும் என்று இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பான ஏற்பாடை செய்த பெருமாள் அவர்களே, மற்றும் இந்த தலைவர் நம்முடைய தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்க வருகை தந்த நம்மையெல்லாம் வழிநடத்துகின்ற என்னுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் எல்வி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் தவமணி வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் நடராஜன் அவர்களே, மணலூர்பேட்டை பேரூராட்சியினுடைய செந்தில்குமார் அவர்களே, இந்த கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஊராட்சி கழக செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு தலைவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த கழகத்தினுடைய சேலையை அணிந்து வந்த நம்முடைய கழகத்தினுடைய கண்மணிகள், இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மகளிரணி நிர்வாகிகளே, இந்த ஊரைச் சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, கேப்டனின் அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு வருகை தந்திருக்கிற வடக்கனந்தல் பேரூராட்சியை சேர்ந்த தம்பி மணிகண்டன் அவர்களே மற்றும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த உலகத்திலே தமிழன் என்று சொன்னால் அந்த தமிழனுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் வழங்குகின்ற விதத்திலே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற தாரகை மந்திரத்தை இந்த தமிழனுடைய நெஞ்சங்களெல்லாம் விளைத்து சென்றிருக்கிற நம்முடைய புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுவது கூட தலைவருடைய புகழ் ஓங்குகின்ற விதமாக.